இந்த போர் மொழி போரா, நம்ம மொழி போர்னு சொல்லிட்டு இருக்கோம், இது மொழி போர் தானா அப்படின்னு ஏன் அந்த கேள்வி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அது இருக்கக்கூடிய பின்னணி தெரிஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். எப்படி அப்படின்னா, இந்த போர் வந்து வெறும் வெறும் மொழி போர் கிடையாது. எதுக்காக மொழிக்கு போய் சண்டை போடணும்? அப்போ இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குல்ல, அந்த நாடு வந்து கட்டமைக்கப்படாமே இருக்கு. ஆனா ஒரு பக்கம் சுதந்திரத்துக்கு போராடுறாங்க, வெள்ளைக்காரன்றது விடுதலை வேணும் விடுதலை வேணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு நல்லா தெரியுது. என்ன தெரியுதுன்னாக்கா, இதற்குன்னு ஒரு அடையாளமே இல்லை, நம்ம என்ன தர வச்சுக்கிட்டு எப்படி அதை நாட்டாக்குறது அப்படின்னு பார்க்கும் பொழுது காந்தி ஒரு செயல் திட்டம் வைக்கிறார். என்ன செயல் திட்டம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செயல் திட்டம் இருக்கு. பெரியாருக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கு, காந்திக்கு ஒரு செயல் திட்டம், காங்கிரஸ்க்கு ஒரு செயல் திட்டம், கம்யூனிஸ்டுக்கு ஒரு செயல் திட்டம், அதுலயே இப்ப இருக்கக்கூடிய RSS BJP முன்னோர்கள் இருக்காங்களா அவங்களுக்கு ஒரு செயல் திட்டம், எல்லாருக்கும் ஒரு செயல் திட்டம் இருக்கு. அந்த திட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ரொம்ப நுவான்ஸ்டான வேறுபாடு இருக்கு. இவன் வைக்கிறது என்ன வைக்கிறான்னாக்கா, அவர் வந்து காந்தி வச்ச செயல் திட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா அப்படிங்கிறதுக்கு வந்து அவர் நினைச்ச சிட்டிசன், இந்தியாவுடைய சிட்டிசன் யாரா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாரங்களுக்கு ஆட்படாத, என்ன அவன் எந்த பேராசையும் படாத அந்த மாதிரி ஒரு அமைப்புல அவன் இருந்துட்டு இருப்பான். ஒருத்தனை ஒருத்தன் கட்டுப்படுத்த மாட்டான், ஒருத்தனை ஒருத்தன் ஏமாத்த மாட்டான், ஒருத்தன் ஒருத்தன் சுரண்ட மாட்டான், ரொம்ப பேராசைப்படாமல் அவனே சின்ன அளவுல வேலை செஞ்சு அதுல இருந்து வர்றதை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படி இருப்பான். அப்படின்னா அதிகாரத்தை எங்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதிகாரங்களை கிராமங்கள்ல மட்டும் வைப்போம். அதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் சும்மா அதான் அவரை பொறுத்த வரைக்கும். அது என்னன்னு கேட்டப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, இதுக்கு பேர் தான் ராமராஜ்னார். ராமராஜ் எங்கேயா இருக்கு காட்டு அப்படின்னு கேட்டபோது அவர் என்ன கேட்டார், நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டார். இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வலுவான ஒரு இந்தியாவை கட்டமைப்போம், அதுல வந்து அங்க ஒரு அரசு இருக்கும், இங்க ஒரு அரசு இருக்கும், அப்புறம் கீழே ஒரு அரசு இருக்கும், 3 டயர்ல வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புலிகிட்ட விடுதலை வேணும்னு நீங்க சொல்றீங்க, அந்த புலியை அவனை விரட்டி விட்டு வேற ஒரு புலியை கொண்டாந்து வைக்க போறீங்க, அவன் என்ன பண்ணா அதான் அவனும் பண்ண போறீங்க, நீங்களும் பண்ண போறீங்க அதனுடைய பேர்ல. அதனால நீ எப்படி என்னால காட்ட முடியாது, உன்னாலையும் காட்ட முடியாது அப்படின்னு அதுக்கு பதில் சொன்னார். அது ரெண்டும் இருக்க இந்த போட்டி நடந்துட்டு இருக்கும்போது, சரி இது எப்படி நம்ம வந்து ஒரு முதல்ல இந்த அடையாளத்தை உருவாக்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அப்போ நம்மளை வந்து எல்லாம் இந்தியர்கள்னு நம்ம சொல்றோம். அப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து விடுதலை கிடைத்து இந்தியான ஒரு ஃபார்மேஷனை கொண்டு வர்றதுக்கு அவ்வளவு வேலை செய்ய வேண்டியது. என்ன வேலை செய்ய வேண்டியதுன்னா, 500க்கு மேற்பட்ட என்ன இருக்கு பகுதிகள் இருக்கு. என்ன பகுதிகள் இருக்குன்னா, அவங்களுடைய நேரடி கண்காணிப்புல அவங்களுடைய ஆட்சியில் இல்லாம அவங்களுடைய ப்ரொடெக்டடா இருக்கு. ஆனா நேரடியான அவங்களுடைய ஆட்சி இல்லை, ஒரு மொழி இல்லை, ஒரு மதம் இல்லை, ஒரு பழக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. இது இருக்கும்போது எப்படி அந்த நாடை உருவாக்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க என்ன தேவைப்படுது அப்படின்னா, இப்ப எல்லோரும் பேசக்கூடிய ஒரு மொழியை உருவாக்கணும். எந்த மொழியை உருவாக்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் வந்து என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, இந்துஸ்தானிங்கிற ஒரு மொழி இருக்கு, அந்த மொழியை வச்சுக்குவோம். ஏன் இந்துஸ்தானிங்கிற மொழியை அவர் பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே வந்து அதை வந்து இந்த மாதிரி ஒரு பிராடான வியூ இருக்குல்ல, எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு ஜனநாயகமான ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு இந்துஸ்தானி சரியான மொழியா இருக்குங்கிறது அவருடைய நிலைப்பாடு. அதே சமயத்தில் இந்த இந்து இந்தியா அப்படின்னு அமைப்பை வச்சுட்டு அவங்க வரான் பார்த்தீங்களா, வலதுசாரிகள், அப்ப இருந்த வலதுசாரிகள், அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இந்துஸ்தானியா இருக்கக்கூடாது, அது சான்ஸ்கிரிட் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய ஹிந்தியா இருக்கணும் அப்படின்ட்டு. இது இன்னும் ரொம்ப வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சமயத்துல நம்ம எல்லாம் என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எனக்கு ரெண்டுமே வேண்டாம், நீங்க உங்களோட வச்சுங்க, நாங்க தனியா இருந்துக்கிறோம் அப்படிதான் நம்ம அதான் அந்த போர். இந்த போர் நம்ம சொல்றோமே, இந்த போர் இது வெறும் மொழி போராப்போ இது வந்து எதுக்கான போர் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சிட்டிசன்ஷிப்பை டிஃபைன் பண்றதுல இருக்கக்கூடிய கான்டெஸ்ட். நீ என்ன நினைக்கிற, நான் என்ன நினைக்கிறேன், பெரியார் என்ன நினைக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவனுக்கு அடிமைப்பட்டு படுறதுல இவனுக்கு போய் அடிமைப்பட வேண்டிய அடுத்த கல்ச்சரல் இம்பீரியலிசம் நம்ம போய் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறது அவருடைய நிலைப்பாடு. அப்ப அது வந்து என்ன கேட்டீங்கன்னா, அது வந்து ரொம்ப எல்லாத்தையும் விரிவாக சொன்னால் எப்படி போய் சேரணும்னா, மொழி வந்து அவன் நம்மளை ஆக்கிரமிக்க வரான், அதை வந்து இதுக்கு எதிராக போராட வேண்டும், நம்ம திருப்பி எதிர்ப்போம் அப்படிங்கிறதா இருக்கு. இப்போ இந்தியா நேரு வந்து காந்தியினுடைய இந்த இந்திய தேசிய கட்டமைப்பு இருக்குல்ல உருவாக்குறது, அதோடைய ஒரு பகுதி தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் இன்னும் என்னென்னலாம் சொன்னாருன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. என்னன்னா, எல்லாரும் கதர் போடுங்க, ராட்டையில நூல்னு வைங்க, அதுக்கப்புறம் என்ன அது ஹிந்தி படிச்சுங்க அப்படின்னு சொல்றாருல. இது மாதிரி வெவ்வேறு செயல் திட்டங்கள் வச்சிருக்காரு அவர். அந்த மாதிரி செயல் திட்டங்கள்ல இது ஒரு பகுதி. என்னது? இந்துஸ்தானி படி அப்படிங்கிறது. இந்துஸ்தானி படின்னு சொல்லும் பொழுது இது வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு பக்கம் இந்துஸ்தானி படிக்கும்போது அவன் வந்து என்ன பண்றான், ஹிந்தி படி அப்படின்னு சொல்லும்போது அது நடுவுல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா உருது. இது எல்லாத்துக்கும் ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. என்ன பேக்ரவுண்ட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவன் வந்து நம்ம இங்கிலீஷ் வேணும்னு சொல்றவனை பார்த்து அவன் என்ன சொல்றான், நீங்கெல்லாம் மெக்காலவின் குழந்தைகள்ங்கிறான். ஆக்சுவலா ஹிந்தி வந்து யாருடைய மொழின்னு தெரியுமா? இந்தியினுடைய மொழி வந்து அவங்களுடைய மொழி கூட கிடையாது. அது அத்தனை டைலக்ட் இருந்தது. இப்ப இருக்கக்கூடிய ஹிந்தி அப்படிங்கிறது ஆங்கிலேயர்களால் 1790களுக்கு பிறகு கில்கிறிஸ்ட்னு ஒருத்தன் வரான் இங்கிலாந்துல, ஸ்காட்லாந்துல இருந்து. அவன் ஒரு டாக்டர். கப்பல்ல வரும்போது படிச்சு பார்க்கறான், ஏன்னா இங்க வந்து இவங்களெல்லாம் மேய்க்கணுமேங்கிறது. படிக்கும்போது என்ன பாக்குறான் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மொழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை படிச்சுட்டு இங்க வந்தோன்னு அவன் வந்து லிங்குஸ்டா மாறணும்னு நினைக்கிறான். லிங்குஸ்டா மாறிட்டு என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லீவ் கேட்கறான் ஒரு வருஷம். அவங்க 4-5 வருஷம் வச்சு கொடுக்குறாங்க. அவன் படிக்கிறான். படிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை இன்னும் வேறுபடுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருக்கக்கூடிய உருது அப்படின்னு அந்த உருதுக்கும் ஹிந்திக்கும் வந்து வித்தியாசம் இல்லாம இருக்கு. இருக்கும்போது அதுல இருக்கக்கூடிய பர்சன் விஷயங்கள்லாம் இருக்குல்ல, பர்சன் அரபிக் வேர்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு மொழியை உருவாக்குறான்.
அதுக்கு ஒழுங்கான ஒரு ஸ்கிரிப்ட் கூட இல்லை. அதையும் அவங்க தான் உருவாக்குறாங்க. அதெல்லாம் உருவாக்குறது எங்க உருவாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்ப இங்க ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் இருக்கிற மாதிரி அங்க கல்கட்டால இருக்குல்ல ஃபோர்ட், அங்கதான் உருவாக்கப்படுகிறது. அந்த மொழி அங்கதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கப்பட்டது. அதை விட வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, முத முதல்ல வந்த இந்தி பேப்பர் கல்கட்டால இருந்து வந்தது. முத முதல்ல போடப்பட்ட புக் இந்து புக் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கப்பட்ட அந்த பிரஸ் இருக்குல்ல, பெராம்பூர் பிரஸ், அதுல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிண்ட் செய்யப்பட்டது. அப்போ நம்மள வந்து என்ன சொல்றான் அவன், நீங்க எல்லாம் மெக்காலவின் குழந்தைகள். நம்ம அவனை திரும்பி பார்த்து என்ன சொல்றான் கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் கில்கிறிஸ்டோட குழந்தைகள். ஒண்ணு இன்னொன்னு கேட்டுங்க, என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்திய திணிப்பவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இங்கிலீஷ் வந்து என்ன மொழி, அந்நிய மொழி. அவன் உங்களை விட்டு போய் இத்தனை வருஷம் ஆச்சு, நீங்க ஏன்டா அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க? நம்மளை பார்த்து கேட்கறாங்கல்ல, நம்ம பார்த்து அவன்கிட்ட கேட்கணும். அதையும் உங்களுக்கு அவன் தான்டா உருவாக்கி கொடுத்துட்டு போட்டான். எங்களுக்காச்சும் ரொம்ப காலமா தமிழ்னு ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு அது கூட கிடையாது. 200 வருஷமா கூட இல்லை உங்கள்கிட்ட இது. அப்படியேப்பட்ட மொழியை என்னன்னு கேட்டீங்கன்னா, அது இருக்கக்கூடிய அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல் தான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் நம்ம வந்து லொக்கேட் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ இந்த அரசியல் வந்து வெறும் மொழி அரசியல்ங்கிறது இல்லை. நம்ம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா, ஆரியமயப்படுத்தப்பட்ட சனாதனத்தோடு தொடர்புடையக்கூடிய இந்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட இன்னொரு மொழி. எப்படி பகவத்கீதை எப்படியோ ராமர் எப்படி உருவாக்கப்பட்டாரோ அது மாதிரி இன்னொன்னு என்ன இருக்குன்னா ஹிந்திங்கிறது. ஹிந்திக்கு கீழே இருந்தக்கூடிய பல டைலக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வேற. ஆனா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஹிந்தி அப்படிங்கிறது இதுல இருந்து பிறந்து வரக்கூடியது. அப்போது நாம் இதை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் என்ன செய்யறோம் கேட்டீங்கன்னாக்கா, இது அவ்வளவு இது எதற்காகலாம் இருக்கிறதோ அதை எல்லாத்தையும் எதிர்க்கிறோம்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, 1938ல இருந்து வெறும் இந்திய, அந்த இந்திய மட்டும் எதிர்க்கல, நம்ம இந்துஸ்தானி மட்டும் எதிர்க்கல, இது எங்கெல்லாம் வரப்போதோ அதுக்கு எதிரான கவுண்டர் கல்ச்சர் நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்து உருவாக்கி கொண்டே தான் இருந்திருக்கிறோம். அதோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு நம்ம இன்னை வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டு. இப்போ நம்ம வந்து நாளைக்கு அவன் இந்தியா கொண்டு வராங்கிறது மட்டும் இல்லை, நம்ம என்னென்னத்தெல்லாம் எதுக்குறோம், ராமர் கோயிலை எதுக்குறோம், RSS எதுக்குறோம், சனாதனத்தை எதுக்குறோம், இந்தியே எதுக்குறோம், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கும் போது எல்லாம் ஒண்ணுதான். அவனுடைய கட்டமைப்பு என்ன கட்டமைப்பு இருக்குன்னாக்க, இந்தி, இந்து, இந்துத்துவா அப்படி வரிசையா போகுது இல்லையா? இது எல்லாத்துக்கும் எதிர்ப்பான ஒரு நிலைப்பாடு தான் இந்த நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டுல தான் வந்து 1938ல என்ன பண்ணிருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம வேற ஒரு அடையாளத்தை உருவாக்குவது அப்படிங்கிறது. அதற்கு நம்ம என்ன கை கொண்டிருக்கோம் அப்படின்னாக்க, மொழி அப்படிங்கிறது. அப்போ நம்மள வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பண்ணக்கூடிய அரசியல் எல்லாம் மொழி அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ட்டு. நம்ம செய்தது மொழி அரசியலா? ஆங்கிலத்தில் லிட்ரேச்சர்ல படிக்கிறவங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னா, நம்ம ஐடென்டி பாலிடிக்ஸ் பிளே பண்ணணும்னு சொல்லுவோம். உங்க பாலிடிக்ஸ் என்ன பாலிடிக்ஸ்? ஐடென்டி பாலிடிக்ஸ், அடையாள அரசியல். நம்ம பண்ணது அடையாள அரசியல் இல்லை. நம்ம பண்ணது என்னன்னு கேட்டீங்கன்னா, இம்பீரியல்ஸ் பாலிசிக்கு எதிரான விடுதலை அரசியல் தான் நம்ம பண்ணது. அதை வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
இதை வந்து நல்லா தெளிவா உங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த இந்த விஷயங்கள் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நல்லா தெளிவா தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி டிபேட் இருக்குல்ல, நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அவை இருக்குல்ல, அதில் பேசப்பட்ட விஷயங்கள் அது இருக்கிற மிக அதிகமாகவும் மிக காத்திரமாகவும் சண்டை போடப்பட்ட விஷயம் என்னன்னா லாங்குவேஜ் தான். அவை அமைக்கப்பட்டதிலிருந்து அதுக்கு துணை கமிட்டி போடுறாங்க. ஒரு நம்ம இந்தியாவுக்கும் ஒரு மொழி வேணும், அது என்ன மொழியா இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த கமிட்டி மீட்டிங் நடத்தவே முடியல அவங்களால. நடத்தாம என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அந்த கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டுக்கிட்டே போகிறது. எது வரைக்கும் போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசியா தான் எடுத்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல அதை எடுத்தீங்கன்னா கான்ஸ்டிடியூன்ட் அசம்பிளி நடக்காது போடுறது. ஏன் நடக்காது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இது சொல்றாங்கல்ல, எப்படி வந்து இந்த சான்ஸ்கிரிட்டைஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஹிந்தி எப்படி வந்து இந்த இந்துத்துவ வலதுசாரிகளுடைய மிக ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஃபுளுன்ஸ்னால வளர்த்தெடுக்கப்பட்ட அந்த குரூப் இருக்குல்ல, அவர்கள் வந்து ரொம்ப பிளேட்டண்டா பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல பேசுறாங்க ஒருத்தன், நல்லூர் இன்னும் ஒரு பேர் என்ன தெரியுமா பேசுறான், பேசும்போது இந்துஸ்தான் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறான். அப்ப நம்ம சவுத்ல இருந்து போன ஆட்கள்லாம் சொல்றாங்க, எங்களுக்குலாம் ஒண்ணும் நீங்க என்ன சொல்றாங்கன்னே தெரியலன்ட்டு. அவன் பதில் சொல்றான், இதெல்லாம் பதில் தரலன்னு நீங்க எல்லாம் போயிருங்க வெளியில. எங்க விட்டு? கான்ஸ்டிடியூன்ட் அசம்பிளியை விட்டு நீ வெளியில போயிடு, இந்தியா விட்டு வெளியே இருக்கணும். நல்ல காலம் அப்ப பாகிஸ்தான் இல்ல, பாகிஸ்தான் என்ன சொல்லிருப்பாங்க, எல்லாம் பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம் சரியா? அப்போ அந்த டிபேட் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கு, ரொம்ப காத்திரமா போகுது. போகும்போது ஒவ்வொரு தடவையும் சவுத்துல இருக்கவங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, எதிர்த்து பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க. இது ரொம்ப வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. என்ன நடந்ததுன்னா, இவன் இவ்வளவு விருந்தா பேசுறாங்க. அதுவும் புருஷோத்தம் தாஸ் டாண்டன் பேசுனதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் மாமன் ஒருத்தன் இருக்கான், அவன் இருந்தான், அவனும் வந்து இந்த இந்தி பிரச்சார சபாவுடைய தலைவராக இருந்தான். சென்னைக்கு வந்து 1958லயோ 59லயோ அவன் வந்துட்டு அவன் இங்க இருக்க மக்களை பார்த்து சொல்றான், இந்தி பிரச்சார சபாவுக்கு போறவனே என்ன ஏற்கனவே ஹிந்தி படிக்கிறவன் தான் போயிட்டு இருப்பான். அவன் உட்கார வச்சு பட்டமளிப்பு விழா பேசுறான், எல்லாம் சீக்கிரம் படிச்சீங்க, 1965 வர போகுது. 1965 என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, 50ல இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஹிந்தி மட்டுமே என்ன மொழியா இருக்க முடியாது, அபிஷியல் லாங்குவேஜா இருக்க முடியாது. ஹிந்தியோட சேர்த்து இங்கிலீஷும் 15 வருஷம் இருக்கும், 15 வருஷம் கழிச்சு என்னன்னு பாத்துக்கலாங்க போது அவங்களுக்கு லாபி ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, 65ஓட இங்கிலீஷை க்ளோஸ் பண்ணிடணும், ஹிந்தி மட்டும்தான் இருக்கும் அப்படின்ட்டு. அப்போதான் அந்த ரெண்டாவது மிகப்பெரிய போர் இங்க நடந்தது, மொழிப்போருங்கிற ரெண்டாவது போருங்கிறத ஆரம்பிச்சது 1965 நடந்ததுக்கு அதுதான் காரணம். அப்ப வந்தப்போ அப்படிதான் பேசுவான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த லெவலுக்காக பேசுனதுக்கும் இவன் டாண்டன் பேசுனதுக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லை. கான்ஸ்டிடியூன்சி கடைசியில் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இவ்வளவு மோசமாக பேசும்போது டி கிருஷ்ணமாச்சாரியர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போனாரு. நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம் அந்த மாதிரி பேசிருப்பாங்க. அது வந்து என்ன பேசுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யுனைடெட் ப்ராவின்ஸ்ல இருந்து வரக்கூடிய நண்பர்கள்ட்ட ஒன்று சொல்றேன், என்ன அப்படின்னா, இந்தியா ஒன்னா வேணுமா வேணாமாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு. நீங்க வந்து ஹிந்தி பேசுற இந்தியா தான் வேணும்னாக்க ஒரு இந்தியாவா இருக்க முடியாது. என்ன அப்படி இல்லை என்று சொன்னால் வேற இந்தியா வேணும்னு சொன்னா ஹிந்தி மட்டுமே இருக்க முடியாதுங்கிறத நீங்க முடிவு பண்ணீங்க, அது உங்க கையில தான் இருக்கு அப்படின்ட்டு.
அப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் என்ன கேட்டான்னா, அவங்க வந்து அடுத்த ஆர்குமெண்ட் வைக்கிறான். என்ன ஆர்குமெண்ட் வைக்கிறான்? அசம்பிளி, கான்ஸ்டியூன்சி அசம்பிளிலேயே உங்களுக்கு டெமோக்ரஸினா என்னன்னே தெரியல, டெமோக்ரஸினா என்ன தெரியுமா, நாங்க மெஜாரிட்டியா நாங்க தான் இருக்கோம், நாங்க என்ன சொல்றோமோ அதெல்லாம் கேட்டு மைனாரிட்டி எல்லாம் போயிட்டு இருக்கோம், அதான் டெமோக்ரஸி. எப்படி டெமோக்ரஸிக்கும் மெஜாரிட்டிக்கும் வித்தியாசமே தெரியல உங்களுக்கு. அதுதான் இப்பயும் இருக்கு. இப்பயும் பார்லிமெண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க தான் நிறைய பேர் இருக்கோம், நாங்க சொல்றதை கேட்டு இருந்தா இல்லாட்டி எல்லாரையும் வெளில போன சஸ்பெண்ட் பண்றாங்க எல்லாரையும். அப்போ 1950ல அவங்களோட இமேஜினேஷன் என்னவா இருந்ததோ, என்னன்ட்டு டெமோக்ரஸினா என்னன்ட்டு அதே அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்காங்க. இவங்கள்ட்ட எப்படி டெமோக்ரஸி சர்வே ஆகும்? ஆனால் நம்ம அப்பயே உணர்ந்திருக்கோம். என்ன உணர்ந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஜனநாயகம்னா ஜனநாயகத்துல எங்களுக்கு இடம் உண்டு, அதற்காக நாங்கள் போராடுவோம் அப்படின்னு. அப்போ இந்த 1938 நடக்கிறதா இருக்கட்டும், 65 நடக்கிறதா, இப்ப நடக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளுடைய முயற்சி என்னவா இருக்கு அப்படின்னா, இந்தியாவுடைய ஒரு பகுதியாக, இந்தியாவுடைய குடிமக்களாக இந்தியாவின் ஜனநாயகத்தை காப்பதற்கான போராட்டம் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அவங்களுக்கு அது இன்ன வரைக்கும் புரியவே இல்லை. என்னைக்கு புரிய போகணும்னு நமக்கு தெரியல. அப்போ இந்த ஜனநாயகத்தை காப்பதற்காக போர் அப்படின்னு சொல்லும் போது இது வந்து மொழியா இருக்கலாம், என்ன மதமா இருக்கலாம், இனமா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம், இது எந்த உருவம் வேணாலும் எடுத்து வந்துகிட்டே இருக்கலாம். வரும்போதெல்லாம் நாம் இந்த போராட்டத்தை தொடர்ந்து எடுத்து நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த புத்தகம் இருக்குல்ல, இந்த புத்தகம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம். என்ன அப்படின்னு அதுல இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் வந்து நான் நிவேதித்தை தனியா சொல்லிட்டேன். நான் எப்படி எழுதணும், என்ன செய்யணும், எப்படி அப்படின்னு ஏற்கனவே தனியா சொல்லிட்டேன். அதை திரும்ப ஒரு தடவை நான் அதை சொல்ல விரும்பல. ஆனால் அந்த முயற்சி இருக்குல்ல, அந்த முயற்சி வந்து மிக மிக முக்கியமான, மிக அரிதான, மிகவும் தேவைப்படக்கூடிய ஒரு முயற்சி. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னொன்னு சொன்னாங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, இளையராஜா 1980ல பாட்டு போட்ட மாதிரி நிவி வந்து புத்தகமா எழுதி குடிச்சிக்கிட்டு இருக்குன்ட்டு. நிவி என்ன சொல்றாங்க, எழுதுற வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு என்ன இன்னும் ரொம்ப ஆழமாக அதை வந்து எழுதணும் அப்படின்னு நினைக்கிறேன். மூணாவது வந்து என்ன நினைக்கிறேன்னா, இந்த செயல்பாடுகள் இருக்கக்கூடிய அரசியல் இருக்குல்ல, அது வந்து மிக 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 காலத்து இந்த காலத்துக்கு மிக மிக தேவையான ஒன்று. அதை பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப மனநிறைவாகவும் மன மகிழ்ச்சியாகவும் அந்த ஒரு காம்ரேட் இருக்கும்ல அது வருவதாகவும் அந்த இந்த புத்தகம் அமைகிறது. அந்த வகையில் நிவேதாவுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய லூயிஸ் அவர்களுக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்து, மற்றும் இந்த அமைப்பு ஹர் ஸ்டோரிஸ் அமைப்பு ஆகிய உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து எனது உரையை விடைபெறுகிறேன்.